ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினரல் வாட்டர்னு சொல்கிறோம்லங்க, அதோடைய நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இந்த மினரல் வாட்ரு எங்கே பார்த்தாலும், யார் வீட்டில் பார்த்தாலும், எந்த கடையில் பார்த்தாலும், எந்த ரோட்டு கடையில் பார்த்தாலும், ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தாலும், எந்த ஒரு மீட்டிங்கோ மேரேஜோ எந்த ஒரு இடத்துல பார்த்தாலும் இந்த மினரல் வாட்டருன்னு சொல்கிற இந்த தண்ணி கேன் தாங்க நிரம்பி இருக்குது. இது எவ்வளோ ஒரு விளைவுன்றது படமாகவே எடுத்து நமக்கு காண்பிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் மக்கள் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா வேகமான காலகட்டத்தில் இப்போ போயிட்டுருக்கறனால நம்ம எந்த ஒரு சிந்தனையும் நம்மளுக்கு யோசிக்கக்கூட நேரம் இல்லைங்க. அதனால தான். ஆனால் நம்ம அந்த சிந்திக்காத நேரங்கள் வீணாக்குறோம் பார்த்தீங்களா, பிறகு நம்ம அந்த நோய்களுக்காக நேரங்களை செலவழிப்போம். அதனால் உஷாராகிக்கணும்னு சொல்லிட்டு தாங்க கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் நான் இதை பதிவிடுறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வெறும் இந்த குழாயில் கிடைக்கக்கூடிய தண்ணி தாங்க குடிக்கிறோம். அது சுவையற்றதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஆரோக்கியம் உள்ளதுங்க. அதுவும் நம்ம ஆரோக்கியமாக குடிக்கணும்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட் வரைக்கும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்ட் ஆஃப் வரைக்கும் நீங்கள் கேட்டால் மட்டும்தான் இதோடைய நன்மைகளை தெரிஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, அதோடைய நன்மைகள் என்னென்னன்றது பார்ப்போம். மினரல் வாட்டர் நம்ம குடிக்கிறனால ஏற்படும் ஆபத்து என்னென்ன தெரியுமாங்க? இது தண்ணீரில் இருக்கும் இந்த தாது பொருள் ஆர்ஓ செய்யாமல் குடிச்சோன்னா நம்ம மருந்து மாத்திரை என்ற தூசுக்களை சாப்பிடாம இருக்கலாம். என்ன தூசுன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மருந்து மாத்திரை ஒரு பாய்சன், அதாவது ஒரு தூசி தான் அது. நம்ம தண்ணியை ஆர்ஓ செய்யாமல் குடிச்சோன்னா கண்டிப்பாக எந்த ஒரு மருந்து மாத்திரையும் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கக்கூடிய விளைவே வராதுங்க. அதனால் ஏகப்பட்ட நோய்கள் வருது. அதனால தான் இதை தூசின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதனால நம்ம தண்ணீரை வந்து ஆர்வம் செய்யவே கூடாதுங்க. அப் அப்படி செஞ்சோன்னா நோய் கண்டிப்பாக வரும். வாழ்நாள் முழுதும் அந்த நோய் தீரவே வாய்ப்பு இருக்காதுங்க. அனைத்து தாது பொருட்களையும் நம்ம என்ன செய்கிறோன்னா இந்த தண்ணியில் இருக்கிற எடுத்துட்டு சத்து இல்லாத தண்ணீரை தான் நம்ம மாற்றி குடிக்கிறோம். நம்ம பணம் கொடுத்து வாங்கி குடிக்கிறோமே, ஆனால் இதில் மினரல் வாட்டர்னு சொல்கிறாங்க. இதில் மினரல் இருக்கா? கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இதில் இருக்க சத்து எல்லா சத்துக்களையும் எடுத்து உறிஞ்சிட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த தண்ணீரை குடிக்கிறோம். முதல்ல இதை மினரல் வாட்டர்னு சொல்கிறத நம்ம நிறுத்திக்கணுங்க. ஏன்னா இதில் எந்த ஒரு மினரலும் கிடையவே கிடையாது. கடல் நீர், இந்த ஆழ்குழாய் நீரை வடிகட்டி நம்ம என்ன செய்யணும்னா சுத்திகரித்து இந்த கேன்களில் அடைச்சி நம்மளுக்கு மினரல் வாட்டர்னு விற்கிறாங்க. இது இந்த கேனை வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறாங்களா? அந்த தண்ணி நிரப்பக்கூடிய இடம் தூய்மையாக இருக்கா? நீங்கள் ஒரு நாளாவது போய் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? இல்லை பார்த்து தான் இருக்கீங்களா? நம்ம ஒரு ஃபோன் பண்ணால் நம்மளுக்கு தண்ணி கேன் வீட்டுக்கு வருது. அப்படி வரலன்னா நம்மளுக்கு மென்டாலிட்டியாக பாதிக்கப்படுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி குடிச்சிட்டு வேறு தண்ணி குடிக்க நம்மளுக்கு வாய் டேஸ்ட்டு ஒத்துழைக்க மாட்டுது. அதனால் இந்த தண்ணி மட்டும்தான் குடிக்க பிடிக்குது. தண்ணிக்காரரு ஒரு நாள் வரலன்னா அவ்வளோ திட்டு திட்டுறோம். அவங்க ஃபோன் போட்டு ஏன் தண்ணி வரல, நீங்கள் வரலன்னா போட்டோம் இன்னொருத்தவங்கிட்ட மாற்றிக்கிறோன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்க வேலை செய்கிறாங்க மட்டும்தாங்க. ஆனால் அதோடைய நன்மைகள் நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி அதை பலன் அடையக்கூடிய நேரத்தில் நம்ம இருக்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கிடைக்கக்கூடிய கேனு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், எங்கெங்கே இருந்தது? இல்லவே இல்லை. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபான்னு கிடைச்ச கேனு இப்போ முப்பத்தஞ்சு ரூபா வந்துடுச்சு. இன்னும் போகிற காலத்தில் இரநூறுபா இருந்தாலும் நம்ம வாங்கி குடிக்கக்கூடிய காலத்தில் வந்துட்டோன்னு சொல்லிட்டு அவங்க தண்ணி can ready பண்ணுறவங்களுக்கு அந்த கம்பெனி நிறுவனத்துக்கு நல்லாவே புரிஞ்சுட்டு அதனால் நம்மளை மென் மென்டாலிட்டியாக பாதிக்கிற அளவுக்கு இந்த தண்ணி கேனு வந்துடுச்சு. அதனால் தண்ணீரை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இந்தியா உருவாயிட்டிருக்குங்க. அதனால் ஒவ்வொருவரும் நீங்கள் உஷாராக இருந்து எல்லாத்துலேருந்து நம்ம காக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கோம். நம்ம வந்து இந்த கேனுங்களை தூய்மைப்படுத்தாமல் குடித்ததுன்னா நம்ம என்ன ஆகும்? இதில் இருக்கிற ஃபேக்ட்ரியா நம்மளுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும், சுவாச நோய் ஏற்படும், இதனால் எலும்பு நோயும் வரும், சிறுநீரக பிரச்சனை வரும், தோல் புற்றுநோய் கூட வருங்க. நிறைய பேருக்கு கேன்சர் எதனால் வருது, நம்ம என்ன செய்கிறோம் என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு கூட தெரியாமல் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், அங்கே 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 கேன்சர் வியாதி பரவி இருக்குது. காரணம் இந்த மினரல் வாட்டர் மட்டும்தாங்க. தயவு செய்து இனி இந்த மினரல் வாட்டரை குடிக்க குடிக்காதீங்க. சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தை கூட இந்த வாட்டரை கொடுக்குறாங்க, ஒரு மாதம் குழந்தைக்கு கூட. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் குழந்தையிலேயே அந்த குழந்தைக்கு விஷத்தை கொடுக்குறீங்க. தாய்ப்பாலை கொடுக்கறதுக்கு பதில் விஷத்தை கொடுத்து நீங்களே கண்ணுக்கு தெரியாமல் அந்த குழந்தைங்கள வளர்க்குறீங்க. தயவு செய்து வருங்கால சந்ததிகள் நல்லா உருவாகணும்னா இந்த மினரல் வாட்டரை எடுத்து தூக்கி குப்பையில் போட்டுருங்க. ஒரு ஒரு லிட்டரு தண்ணியில் குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஐநூறு மில்லிகிராம் உப்பாவது இருக்கணுங்க. ஆனால் இதில் அப்படி இருந்தால் மட்டும்தான் கால்சியம் தாது பொருட்கள்லாம் நம்ம உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கும். ஆனால் இது நம்மளுக்கு சுத்திகரிக்கிறனால பத்து மில்லிகிராம் உப்பு தாங்க இதில் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது எந்தவித நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்ம உடம்புக்கு கிடைக்காம போயிடுது. மாறா நம்ம என்ன செய்யணும்? நாமே வேறு தண்ணிகளை குடித்து பழகணும். என்ன தண்ணி குடிக்கலாம், எந்த தண்ணி குடித்தாலும் நல்லா இல்லையே, மருந்து வாடை வருது அப்படின்றோம். அதனால் நான் சொல்கிற விதத்தில் நீங்கள் தண்ணீரை கண்டிப்பாக குடித்து பாருங்கள். உங்களுக்கு எந்த வித நோய் எஃபெக்டும் வரவே வராது. கண்டிப்பாக எலும்புருக்கி நோய் வரவே வராது. நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒவ்வொரு எலும்புகளையும் ஸ்லோ பாய்சன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தாங்க இந்த ஸ்லோ பாய்சன். அந்த தண்ணியை குடிக்க குடிக்க நம்ம உடம்புல இருக்கிற எல்லா எலும்பு சத்தும் உடைஞ்சி நம்ம கால் வலி, கை வலி, இடுப்பு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறோமே, எதுக்காகங்க? நிறைய பேர் இந்த தண்ணியை குடிக்கிறனால தான் இந்த விளைவுகள்லாம் வருது. தயவு செய்து புரிந்து உணர்ந்து நடப்பீங்கன்ட்டு சொல்லிகிட்ருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் குடமே பார்க்க முடியலங்க. ஏன்னா ஏகப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேனே யூஸாக இருக்குது, இதுக்கு ஒரு டேப் வேறு வச்சுக்கிறாங்க ஈஸியாக அப்படி அமுக்கி குடிக்கிறதுக்காக. இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு நீங்கள் கேன்லேயே முதல்ல பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலாமா? பிளாஸ்டிக்குடைய விளைவுகள் எவ்வளோன்றது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கேனை நீங்கள் அப்படியே அதுலேயே வச்சு வச்சு தண்ணியை குடிக்கும்போது ஒவ்வொரு நாளும் உங்கள் உடம்புக்கு தண்ணீர் சத்தை கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஸ்லோ பாய்சனை உங்கள் உடலுக்குள்ளே செலுத்திட்டு இருக்கீங்க. அதனால் குடம் வைங்க. தயவு செய்து குடத்தை வச்சு நம்ம முதியோர்கள் நம்மளுடைய தலைமுறைகள் வாழணும்னா நம்ம ஆதி காலத்தில் எப்படி இருந்தாங்க, நம்மளுடைய பெற்றோர் தாய் தந்தைகள் எப்படி இருந்தாங்க, அதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து முன்னோக்கி சென்று பாருங்கள். நம்ம வாழ்க்கை முறையை அவ்வளோ ஆரோக்கியமானதாக இருந்தது, இப்போ ஆரோக்கியமற்றதாக இருக்குது. எல்லாமே நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் மருத்துவமனைக்கு தான் செலவாகுதுன்னு நினைக்கிறோம். அதை எதனாலனா நம்மளே தன் கையில் சூனியம் வச்சிட்ருக்கோங்க. நம்ம சொந்த உழைப்பை கொடுத்து நம்மளே சூனியம் வச்சு நம்ம உடம்ப மருத்துவமனைக்கு கொண்டு சென்று நம்ம உடம்புல சிதைச்சிட்ருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து வீட்டில் அந்த மாதிரி கேனை வச்சு டேப்பை வச்சு பிடிச்சு குடிக்காதீங்க. நல்ல தண்ணியை பிடிங்க. தெருக்களில் தண்ணி வருதா, லாரியில் தண்ணி வருதா, நல்லதுதாங்க, அந்த தண்ணியை பிடிச்சிக்கோங்க. தயவு செய்து ஒரு மண்பானை வாங்குங்க. உங்கள் வீட்டில் எந்த சொத்து இருக்கோ இல்லையோ, இந்த மண்பானை ஒரு பெரிய சொ சொத்துங்க. இந்த மண்பானையில் இருக்கிற தன்மை இருக்குது பாருங்கள். நம்ம கெட்டதெல்லாம் உறிஞ்சி நல்லது சக்தியை மட்டும்தாங்க இந்த மண்பானைக்கு கொடுக்க தெரியும். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மண்பானை இருக்கணும். மண்பானை வாங்கி அதில் தேத்தாங்கொட்டைன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் விற்கும். அந்த கொட்டையை நீங்கள் நைட்டு தூங்கும்போது ஒரு பானை தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி தேத்தாங்கொட்டையை போட்டுட்டு மறுநாள் காலையில் இதை எடுத்து குடிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்கும் உங்கள் தண்ணி. அந்த தண்ணியில் இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்கள் எல்லாமே அழிந்து நல்ல சக்திகளை நம்மளுக்கு அந்த தண்ணி கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு வெள்ளை துணி சின்னதாக எடுத்துக்கோங்க. ஒரு கர்ச்சீஃப் சைஸில் எடுத்துட்டு வெட்டி வேர், ஏலக்காய், இந்த தேத்தாங்கொட்டை, துளசி இலை, இந்த மாதிரி நான்கு வகையான மூலிகைகள் போட்டுக்கோங்க. போட்டு கட்டி இந்த மூட்டையை தண்ணிக்குள்ளே நைட்டே பானை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி இந்த துணியை போட்டு வச்சு மறுநாள் காலையில் அந்த துணியை எடுத்து வெளியே போட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைந்த தண்ணியாக இருக்குங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி வழிவகைகளை செஞ்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை சந்ததியும் நல்ல ஒரு தலைமுறையாக உருவாகிட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் செம்பு பாத்திரத்துலேயும் நீங்கள் தண்ணி வச்சு குடிக்கலாம். ஏன்னா செம்பு பாத்திரத்தில் இருக்கிற அந்த உலோகத்துடைய சக்தி நம்ம தண்ணீரை தூய்மைப்படுத்தி கொடுக்கும். ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். செம்பு குடம் வச்சுருப்பாங்க அப்போல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயும் தண்ணி ஊற்றி குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் பெறுவீங்க. இத்தனை நன்மைகள் நிறைஞ்ச நம்ம சாதாரணமான ஒரு தண்ணியை விட்டுட்டு நம்ம என்னென்னா மினரல் வாட்டர் மினரல் வாட்டர்னு வாங்கி குடிக்கிறோம். சொந்த காசுலேயே நம்மளே சூனியம் வச்சிட்ருக்கோம். ஸோ தயவு செய்து இந்த பதிவை எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுங்க. நீங்களும் இந்த தண்ணியை குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நாள் வாய்க்கு டேஸ்ட்டு பிடிக்கிற வரைக்கும், அப்புறம் பழகிக்கும். அதனால் நீங்கள் இனிப்பு சுவையாக இருக்குன்ட்டு இந்த தண்ணியை குடித்து விஷத்தை உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்தாதீங்க. அது மட்டும் இல்லாமல் மழை பெய்யும் பொழுது மழை தண்ணியை நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு வடிகட்டி பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் கைப்படாமல் பாதுகாத்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது அந்த தண்ணியை குடித்து நீங்கள் வாழ்ந்தாலும் செம்ம எல்லா விதமான நோயும் நம்ம உடம்பை விட்டு நீங்கக்கூடிய தன்மை கூட இந்த மழை நீருக்கு இருக்குங்க. இத்தனை வகையான இருக்கிற இந்த தண்ணிகளை விட்டுட்டு நம்ம சாதாரணமான முப்பது ரூபான்னு நினச்சிட்டு இருக்கோம். வருங்காலத்தில் இது இரநூறுபா கூட ஆகக்கூடுங்க. தயவுசெய்து இந்த மாதிரி பணம் கொடுத்து நீங்கள் உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. இந்த பதிவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனல் பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதோர் வீடியோவில் நாளை ஒரு சந்திப்போம். பாய்.